சார், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு நோய் ஒருத்தருக்கு வருதுனாலும் ஒரு விபத்து ஆக்சிடெண்ட் ஏற்படுதுனாலும் அதற்காக செய்கின்ற செலவுகள் எல்லாமே யாரோ ஒருவருக்கு நாம் கொடுக்க வேண்டிய கடன் அப்படிங்கிறத பலமுறை சொல்லியிருக்கிறீங்க. இது தொடர்பாக ஒரு நேயர் கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, இப்போது அவர் வந்து டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் ஃபீஸ் ப்ளஸ் இன்ஜெக்ஷன் இதுக்கு வந்து 200 ருபீஸ். டாக்டர் மெடிசன் எழுதி கொடுக்குறாங்க, அதுக்கு 300 ருபீஸ். மொத்தமாக சேர்த்து 500 ருபீஸ். இதில் அவர் கேட்குறது டாக்டர் ஃபீஸ் 100, இன்ஜெக்ஷன் அந்த இது காஸ்ட் எல்லாம் சேர்த்து அது ஒரு 100, மெடிசனாக வாங்கியிருக்கேன் இதுக்கு 300. இது எல்லாமே டாக்டருக்கு, இன்ஜெக்ஷனுக்கு, மெடிசனுக்கு இதுக்கு தான் இந்த ரூபா போகுது. ஏற்கனவே இந்த 500 ரூபாய் நான் யாரோ ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த டாக்டருக்கு இந்த மெடிசனுக்கெலாம் கொடுக்குற பணம் எப்படி அந்த நான் கொடுக்க வேண்டிய கடனாளிக்கு போய் சேரும் அப்படின்னா அது ஒரு 500, இது ஒரு 500, அப்போ 1000ல் வருது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு எப்படி டாக்டர் பதில் சொல்கிறது சொல்லுங்கள்.
அதாவது பாதி விஷயம் புரிஞ்சிருக்காரு, பாதி விஷயம் புரியல. ஸோ புரிஞ்சுக்கிற வரைக்கும் சந்தோஷம், புரியாத விஷயத்தை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கிற ஒரு நண்பருக்கு பணம் அனுப்பணும், ஒரு 50,000 நீங்கள் அனுப்பணும். பேங்க்குக்கு போகிறீங்க. பேங்க்குக்கு போயிட்டு அவர் பேரை சலான்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து 550,000 அனுப்பணும் இல்லையா? 50,000 கேஷ் கட்டிடுறீங்க. ஸோ 50,000 கேஷ் கட்டிடுறீங்க. தென் RTGS, NEFT இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர்லாம் இப்போ பண்ணுறீங்க. உடனே உடனே அவர் கவுண்டரில் இருக்கிற ஒரு கேஷியர் சொல்கிறார் உங்கள்கிட்ட, சார் அவருக்கு பணம் பேமெண்ட் போயாச்சு சார், இப்போ பேமெண்ட் வந்துச்சு சார் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறார். நீங்கள் உடனே அவர் முன்னாலே ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஆமாம் சார் என் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சுன்றீங்க. ஆனால் நீங்கள் கட்டின பணம் அவர்கிட்ட அங்கே தான் இருக்குது, முன்னாடியே தான் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் 50,000 கேஷை கரன்சியாக இப்போ கட்டினீங்க இல்லையா, அந்த கட்டின பணம் கேஷு முன்னாடி உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதை நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் கொடுத்த பணத்தை கேஷியர் அப்படியே தான் வச்சுருக்கிறார் சார், நீங்கள் கட்டின பணம் பாருங்கள் அப்படியே பண்ணுற அப்படியே தான் நிற்கிது, அவர் பணம் போச்சு சும்மா சொல்கிறார் சார், ஃப்ராட் சார், அவர் ஏமாத்துறாரு, எப்படி சார் அவருடைய பணம் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? புரியுதா? 50,000 நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பணும், வெளியூரில் இருக்கார், நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, அவர் மதுரையில் இருக்கார், அனுப்புறீங்க, கேஷியர்கிட்ட பணத்தை கட்டுறீங்க, உங்கள் முன்னால் பணம் அந்த பணம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் கேஷியர் சொல்கிறாரு மட்டும் சார் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் சார். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு ஃபோன் அடித்து கேட்குறீங்க, பணம் வந்துச்சு. ஏய் அது எப்படிடா பணம் வந்துச்சு, பணம் இங்கேயே இருக்குது, இருக்கிற பணம் இருக்குது, நீ எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன்னா உங்களுக்கு விளையாட்டாக தானே இருக்கும்.
அப்போது நீங்கள் கட்டுற பணம் இங்கேயும் இருக்குது, உங்கள் ஃப்ரெண்டு பணம் வந்துச்சுன்றாரு, அவர் பணத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. அவர் 50,000 பணத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. பணம் வந்துச்சு நான் வாங்கி அவர் செலவும் பண்ணுறாரு. இந்த பணம் அப்படியே 50,000 இருக்குது, அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணுறாரு? இது எப்படி சார் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? இது பொய் தானே, ஃப்ராட் தானே, ஏமாத்து வேலை தானே சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எலக்ட்ரானிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போச்சு. ஸோ இந்த பணத்தை கேஷை வந்து எப்படி வந்து எலக்ட்ரானிக்கலாக மாற்றிக்கணுன்றது பேங்க் பார்த்துக்கும். அது பேங்க்கோடைய வேலை, அதை நீங்கள் தலையில் போட்டுக்கிறது கிடையாது இல்லையா? ஏன் நீங்கள் போய் பேங்க்கில் போய் மேனேஜர் போய் கேட்குறீங்களா, சார் 50,000 இங்கேயே இருக்குது, நான் கட்டின பணம் அப்படியே தான் இருக்குது, அது எப்படி சார் அவர் பணம் போச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் நம்ப முடியும் அப்படின்னு. உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிற பணம் வந்துச்சுன்றார், அவர் பணம் வாங்கிட்டு போயிடுறாரு, நீங்கள் கட்டின பணம் இருக்குது. அப்போ இந்த கட்ட பணம் அப்படியே இருக்குது, இதை அப்படியே பேங்க்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பேங்க் பார்த்துக்கும், அது அவங்களுடைய வேலை, அது அவங்களுடைய தலைவலி. உங்களுக்கு பணம் கட்டினீங்களா, செலான் ரிசிப்ட் கொடுத்தாங்களா, ஃப்ரெண்டுக்கு பணம் போச்சா, ரைட் ஓகே டான் முடிஞ்சு வந்து. இதே மாதிரி தான் நாம் யாருக்கு கொடுக்க வேண்டிய பணமோ டிவைன் கரெக்டாக கணக்கில் வச்சுக்கும், கூடவும் வைக்காது குறைக்கவும் வைக்காது. ஆகாஷி ரெக்கார்டுன்னு அது பேர். இந்து மதத்தில் யமதர்மன் கணக்கு எழுதுறான், எல்லா கணக்கையும் எழுதுறான், சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறான். இந்து மதத்தில் ஒரு கதையா பிள்ளைக்கெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. பட் வந்து சாஸ்திர விதிகள் படி அது வந்து ஆகாஷிக் ரெக்கார்டாக ஆகும். நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணும்னு ரெக்கார்டாக ஆகும். அந்த கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுக்கல அப்படின்னும் பொழுது இறைவன் வந்து பேலன்ஸ்டாக இருப்பார். ஏன்னா யாருக்கு கொடுக்கணுமோ அவரும் சரி, யாருக்கு கொடுக்கணுமோ வாங்கணுமோ ரெண்டு பேருமே கடவுளுடைய குழந்தைகள் தான். ஒருத்தர் கொடுக்கணும், ஒருத்தர் வாங்கணும். இவர் கொடுக்கல. அப்போ கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கடவுள் வந்து நிறைய வழிகளெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நோயை வர வைக்கிறார், நோயை வர வைக்கிறார். நீங்களா போய் யாருக்கா தர்மம் பண்ணணும், நான் ஏன் கொடுக்கணும்னு வைங்க, எனக்கே பணம் கஷ்டம், நானே கஷ்டத்தில் இருக்கிறேன், நானே கடன் இருக்கிறேன், நான் எது கொடுக்கணும்? அப்போது எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணால் உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியும்னு தெரியும். அப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணால் நீங்களா கையை காலை காட்டிக்கிட்டு ஒழுங்காக அவர் கேட்குற காசு கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் வாங்கிட்டார் சார் காசு, அப்போ நான் கொடுக்குறவருக்கு போய் எப்படி சேரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்ட், இது வரைக்கும் வந்திருக்கோம். கொடுக்குறவருக்கு எப்படி போய் சேரும்னா இந்த டாக்டர் கிட்ட இருந்து பணத்தை எப்படி எடுக்கணும்னு டிவைன் தெரியும். ஏன்னா ஆல்ரெடி பிளான், கடவுள் வந்து எல்லாம் பிளான் தான் அனுப்புறாரு. நம்ம தான் பெரிய அறிவாளின்னு நினச்சிருக்கிறோம், நம்மளோட பெரிய அறிவாளி நம்மளை படித்த அறிவு கடவுள். நம்மளே இவ்வளோ அறிவாக தெளிவாக யோசனை பண்ணும்போது நம்மளை படித்த கடவுள் எவ்வளோ தெளிவாக இருப்பார், நம்மளோட பிரில்லியண்ட்டாக இருப்பாரா இல்லையா? ஆனால் நாம் நினைக்கிறோம் நம்ம தான் பிரில்லியண்ட்டு, அவர் முட்டாள்னு நினைக்கிறோம். இல்லை, அந்த டாக்டர் கிட்டேருந்து எப்படி எடுக்கணும் ஒரு செட்டப் வச்சிருக்காரு அவர். அதை பற்றி பேசினா 2-3 ஹவர்ஸ் பேசணும், அவ்வளோ விளக்கம் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்கிறேன்.
அந்த டாக்டர்கிட்ட அந்த பணத்தை கரெக்டாக எடுத்து யார்கிட்ட போய் சேர்த்தணுமோ அவர்கிட்ட கரெக்டாக சேர்த்துருவார். இது வந்து 500 ரூபாய் மேட்டர் மட்டும் கிடையாது. உடம்பு சரியில்லாமல் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகிறது வந்து திருப்பி வர்ற வரைக்கும் ஆட்டோ செலவு, கார் செலவு, என்னென்ன செலவு உண்டோ அத்தனை செலவும் அதில் அடக்கம். இந்த உடம்பு சரியில்லாமல் போயிட்டு அட்மிட் ஆகுறீங்க, லீவ் போடுறீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு வருகின்ற ஃபைனான்சியல் இழப்பு, இன்னைக்கு போயிருந்தால் இந்த நமக்கு வேலை நடந்திருக்கு, இந்த பணம் வந்திருக்கும், இன்னைக்கு ஒர்க் பண்ணியிருந்தா இந்த பணம் வந்திருக்கும், இந்த இழப்பு, இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியாஸ் இருக்குது. இது எல்லாமே கணக்கில் கொண்டு வரும். சாதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி 500 ரூபாயிலிருந்து நான் ஒரு மேஜர் சர்ஜரி பண்ணியிருக்கிறேன் சார், நான் 5 கோடி ரூபாய் செலவு பண்ணேன் சார், ஃபாரின் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்தேன் சார், 5 crore செலவு பண்ணாலும் சரி, எல்லாமே கர்மிக்கு அர்த்தம் கொடுக்க வேண்டிய காசு தான். இதை நான் சொல்லலை, அகத்தியர் கர்மகாண்டத்தில் அகத்தியர் தெளிவாக சொல்கிறார். அகத்தியர் கர்மகாண்டத்தில் அகத்தியர் தெளிவாக சொல்கிறார். மருத்துவத்துக்காக செலவு பண்ணுகின்ற பணம் யாருக்கோ நீ கொடுக்க வேண்டிய காசு, யாருக்கோ கொடுக்க வேண்டிய காசை நீ கொடுக்கல, கடவுள் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறார், கொடுக்கல, அப்போ உனக்கு இப்படி உனக்கு நோயாக கொண்டு வந்து கொடுக்குறார், உனக்கு ஆக்சிடென்ட்டாக கொண்டு வந்து கொடுக்குறார், பிஸ்னஸில் லாஸாக கொண்டு வந்து கொடுக்குறார், திருடு போக வைக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நோயும் ஒன்று. உங்களுக்கு பணத்தை உங்ககிட்ட இருந்து பிடுங்கி யார்கிட்ட போய் சேர்த்தணுமோ அந்த சேர்த்துற வேலையை சனீஸ்வரன் தான் பார்க்குறார். அக்கார்டிங் டு இந்து சாஸ்திரா இந்த வேலையை பார்க்குறது வந்து சனீஸ்வரன். இந்த சனீஸ்வரன் தான் வந்து எல்லா நவகிரக தேவதைகளை விட ரொம்ப சின்சியராக பர்ஃபெக்டாக செய்கிறவர். அதனால தான் மற்றவர்களெல்லாம் பகவான் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான், கேது பகவான், ராகு பகவான் கூட சனீஸ்வரனுக்கு மட்டும் சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. இந்த ஈஸ்வரன் பட்டம் வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இந்து மதத்தில் ஈஸ்வரன் பட்டம் யாருக்குமே கிடையாது. எல்லாமே சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் அப்படிதான் சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் எல்லாம் பகவான் தான். சனீஸ்வரன் மட்டும்தான் சனீஸ்வர பகவான். ஏன்னா அது பாரபட்சம் இல்லாமல் யார்கிட்டேருந்து எந்த ரெக்கமெண்டேஷனும் எந்த இதுவும் அவர்கிட்ட ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகுது. சின்சியராக கரெக்டாக தப்பு பண்ணனா தப்பு பண்ணவங்ககிட்ட பணத்தை எடுத்து தப்பு பண்ணாத ஒரு நியாயமாக யாருக்கானோ அவங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டிய வேலை அவர் வேலை கரெக்டாக செய்வார். அப் டு டேட் வரைக்கும் வட்டி முதல் எல்லாமே எடுப்பார், எடுத்து கரெக்டாக கொடுப்பார். அந்த மெக்கானிசம் வேலையை அவங்க பார்த்துக்குவாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் பணத்தை போய் கட்டுறீங்க, அந்த பணத்தினுடைய வேல்யூ வந்து அவங்க மாற்றிடுறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு வாங்குறாரு போயிடுறாரு, உங்கள் பர்பஸ் சால்வ் ஆகுது, உங்கள் ஃப்ரெண்டு பர்பஸ் சால்வ் ஆகிடுது. ஆனால் நீங்கள் கட்ட கேஷ் அப்படியே பேங்க்ல இருக்கு. இந்த கேஷை வந்து எப்படி மாற்றுறாங்க பேங்க் பண்ணுற வேலை, அதை பற்றி நீங்கள் ஒரு தலை போட்டு ஓட்டி. அதே மாதிரி இந்த வேலையை இறைவன் செய்கிறாரு. இறைவன் அந்த வேலையை எடுத்துட்டு யார்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா அவர் சேர்த்துருவார்.